டேய் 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 மாடியா டேய்
காவாடா தோரமலை காவாடா கிருஷ்ணாலுமூர்த்தியே கிருஷ்ணாலுமூர்த்தியே,
டேய் யார வாடா யார வாங்க வாடா.
எங்கூட்டி எருமாடே எங்கூட்டி எருமாடே.
பசுமாட்டி சேர்த்து சொல்லு. எங்க வீட்டு பெருமாளேன்னு சொல்றானே டேய்.
என்னவா
பகவானை போய் எங்கேயோ போய் சேர்க்கிறேடா ஏடா கூடமா டேய்.
கெரி வர்த்தா கெரி வர்த்தா.
டேய் யாரவ டேய் மூதேவி.
என்னவா கறி வர்த்தாவா?
கறி வரதா கறி வரதாடா கெரி வரத்தவன் ஏன் வேற எதுனா சொல்லு.
கிருஷ்ணாலுமூர்த்தியே கிருஷ்ணாலுமூர்த்தி. இது பிடிப்பா கொஞ்சம். இது ஒன்று ஒன்று அவுத்துக்குனே வருதுனான்னு தெரியலையா?
ஏன் தேங்காய் எண்ணெய் நல்ல எண்ணெய் இதெல்லாம் சேர்த்து சொல்ல மாட்டியா?
நேத்துக்கா
கிருஷ்ணால மட்டும் சொல்றியா?
பெருமாள் பேர்.
டேய் கிருஷ்ணமூர்த்தியே
ஆ
துவாரகாபுரி வாசன்னா தோரங்கொல்லிக்கா வாடா தோரங்கொல்லிக்கா வாடான்னு கலக்க கலக்க போட்டுக்கிறியா?
தோர பறிக்கிறதுக்கு தோரங்களுக்கு வந்து கலகாயம் போட போறாரு அவரு.
தோர பெருக்கிறதுக்கா? அட யாரவன் மாடியா டேய்.
என்ன உண்டு?
கையில உண்டு பெருசா ரெண்டு மாலை எடுத்துன்னு வந்திருக்கிற.
ஆமா.
இது என்ன குப்பை பொறுக்கிற வேலை எதுனா போட்டாங்களா உன்ன?
அட பாவி டேய் சித்தப்பா சித்தப்பா சரி சித்தப்பா சித்தப்பா.
பை எடுத்துன்னு வந்துட்டுக்கிறியாப்பா? முக்கூர் பெரிய கிராமம். ஏய் தாமேர் ஏம்பா அந்த வேலை செய்ய போறாரு?
சரி சரி சரி
உன்னை மாதிரி போற தொண்டை தான் செய்துக்கின்னு போனோம்.
தொண்டா சரி விடு.
தொண்டை தொண்டா தொண்டை என்ன பெரிய மாலை எடுத்துட்டு வந்திருக்கிற, கையில உண்டி எடுத்துட்டு வந்திருக்கிற.
என்ன பண்ணலான்னு? ஆமா உண்டு.
எங்க போற?
சாமியார் பார்த்து கிளம்பிட்டேன்.
சாமியார பாக்குறது கிளம்பிட்ட. எங்க போற? அதுதான் எந்த ஊருக்கு போற?
நேரா திருத்தணி போயிட்டு வா. திரு திருத்தணி கிளம்பிட்டேன்.
திருத்தணிக்கு.
ஆமா
திருத்தணிக்கு போய் யார பார்க்கலன்னு இருக்கிற?
பெருமாளை பார்த்து கிளம்பிட்டேன்.
அப்ப திருப்பதி போனா யார பாப்ப?
முருகரு
டேய் இது யாரு உனக்கு சொன்னது?
எங்க பாட்டி சொல்லிச்சா நேரா திருத்தணி போய் பெருமாளை பார்த்துட்டு வரும்போது திருப்பதி வந்து முருகர் பாரு.
பார்த்துட்டு அடே டே டே டேய் உங்க பாட்டி சரியா தான் சொல்லியிருக்கோம், நீ தான் மாத்தி சொல்ற.
ஆ நானா?
ஆமா, திருப்பதி போய் பகவானை பார்த்துட்டு வரும்போது திருத்தணி வந்து முருகரை பார்த்துட்டு வா அப்படி சொல்லியிருக்கோம்.
சரி சரி இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டுமா. ஆமா அடடே அதான் நாம நான் நான் தான் மாத்திட்டேன்.
நீ மாத்தி சொல்றியாப்பா? சரி,
உன்னா கூட பஸ் நான் திருத்தணி தாண்டி போயிருப்பேன்பா.
நீ நடக்கிற வேகத்துக்கு திருத்தணி இல்ல, அதை தாண்டியே போயிருப்ப.
ஆ எப்படின்னா சாமியார் எனக்கு காமிச்சிடான்.
உண்டி எடுத்துன்னு போயிரு வரியா?
ஆமா
இந்த உண்டியினுடைய மகிமை என்ன எதுனா இருக்குதா?
இது வரைக்கும் ஒரு மகிமை இல்லைப்பா இதுல.
ஒரு மகிமையும் கிடையாதா?
அந்த சாமியார் காமிச்சனா இந்த உண்டியால் அந்த சாமியார் பார்த்தேன் அப்படின்னு ஒரு பேர் ஒன்றா இருக்கும் எனக்கு.
அப்படியா?
ஆமா ஆமா உண்டி சுத்தி வந்தா ஆமா
சரி, உண்டி வச்சுட்டு உண்டிய சுத்தி வா. முக்கூர் கிராமம், முக்கூர் கிராமத்துக்கு பகவான் வந்திருக்கிறாரு.
அப்ப தொய்பாடு கிடையாது இது
நான் காமிக்கிறேன். டேய், தொழிற்பேடும் முக்கூரும் பக்கத்துல பக்கத்துலடா.
ரெண்டு ஒண்ணு தானே. ரெண்டு ஒண்ணு ஒரு ஊர் சொல்லிட்டு ஒரு ஊர் சொல்லணும் சண்டை வந்துடுறா பாவி.
சரி சரி, தொழிற்பேடு தொழிற்பேடுன்னு சொல்லிடுறோம்பா.
ஆமா உண்டி வச்சுட்டு
உண்டிய சுத்தி வா, பகவானை காமிக்கிறேன்.
நான் உண்டி வச்சா நீ
ஆ ஆ
தூக்கின்னு போடலான்னு பாக்குறியா?
உண்டி வச்சுட்டு உண்டிய சுத்துறா, பகவானை காமிக்கிறேன்.
இரு எதுக்கு ஒரு மந்திரம் பண்றேன்.
ஆ,
ஓம் கிரீம் கிரீம் ஐஸ்கிரீம்.
அங்க வண்டி இருக்க சொல்ல சந்தேகமா நினைச்சேன். இந்த கம்நாட்டு பையன் காலையில ஐஸ் வித்துக்கிட்டே வீட்டுக்கு போகும் போலுக்குது. டேய் மந்திரமா?
மந்திரமா சின்ன பசங்க சிக்கிள்
டேய்,
அதெல்லாம் உனக்கு புரியாது. ஆ
எங்கன்னா மலையாள கல்யாணம் போய் பார்த்து கற்றுக்கின்னு வந்திருக்கிறானு தெரியல.
எங்கள் ஊர் பக்கத்துலேயே இருக்குது என்ன திருமால்பூர்.
என்ன என்ன ஊரு ஊரா?
எங்கள் ஊர் முசரவாக்கம்.
முசரவாக்குமா?
திருமால்பூர்ல போய் கற்றுன்னு வந்துக்கிற மந்திரம்.
எப்பா
அவனை எதுனா பேசின கட்டு கட்டிடுவோம் வாய் திறக்காத அளவுக்கு.
நான் எதுவும் பேசுறேன், நீ உண்டி சுத்தி வாடாப்பா.
உண்டி சுத்தர ஏமா மிருதங்கார் சாமியார் பார்க்க போற மிருதவாசி பா.
ஆமா ஓ
கோவிந்தா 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 கோவிந்தா.
விட்டா இவன் மூணு நாளைக்கு சுத்திக்கின்னு இருப்பான். டேய் டேய் நில் நில்ற நில்ற.
என்ன
இதோ இருக்கிறார் பாரு பகவான்.
எப்பா என்ன சத்தியம்
டேய் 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 மாரியா, எடு முன்ன மாலை எடு.
இரு இரு என்ன என்ன ஐயோ எப்பா கஷ்டப்பட்டே தரேன்.
ஏற நான் வேலை விற்கிது மாலை. எடு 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 மாலை எடு. கம்நாட்டி பையா டேய், அங்கிருந்து வேகமா எடுத்து வந்து மாலையை பகவானை பார்த்துட்டு கீழே போடுற. என்னடா நியாயம் இது?
என்னதுப்பா
மாலை ஏன்டா கீழே போட்ட?
ரொம்ப கஷ்டப்பட்டே தரேன். சாமியார் பார்த்தேன் பாரு, அந்த அதிர்ச்சியில அப்படியே கீழே விழுந்து போச்சு மாலை.
ஏய், துட்டு கொடுத்து வாங்கணும்னு சொன்னா கஷ்டப்பட்டாதான் துட்டு வரும்.
ஆமா
அதனால ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எத்தாந்து இருக்கிற போல இருக்குது.
நானா துட்டு கொடுத்தா தான் சரியான.
ஆ, ஒரு வேளை தெரியாம கடைக்காரனுக்கு தெரியாம எடுத்துக்கின்னு வந்துட்டியா?
என்னை பார்த்தா திருட்டு பையன் மாதிரி இருக்குதுன்னா உனக்கு திருடின்லாம் வரலப்பா.
என்னடா வரல?
எங்க பெரிய மாமியார் செத்துட்டாங்க, அவங்க மேல இருந்து எத்தாரு நான் இப்போ.
ஆ சாவு மேல இருந்து அந்த மாலை எடுத்துன்னு வர.
சாவுன்னு சொல்லாதவா, அவங்க செத்துட்டாங்க தான்.
ஆமா, ஆ புடிங்கப்பா தூக்கும்பா புடிங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க.
ஆனா அவங்களுக்கு தூக்க சொல்ல என்ன சொல்றாங்க? உங்க அம்மா செத்தாங்களே இல்லையா உன்னா, அப்ப சாவடி.
இன்னும் சாவல, சாவச்சிடுவா.
தூக்க சொல்ல என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
என்ன சொல்லுவாங்க?
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னுவாங்க.
ஆமா
அப்ப அவங்களும் சாமியார் தானே ஆயிடுறாங்க.
சாமியா தான் ஆயிடுறாங்க.
அந்த சாமியார் மேல இருந்தே தாண்டி இந்த சாமியார் மேல நான் வைக்க போறேன்
ஆ மாலை சரி நீ ஆகட்டும்.
ஒரு கீர்த்தனை வைக்கிட்டா?
பெருசா வாயை தாண்டி எத்தான் அதை கட்டி வச்சிருக்கிறாங்க பாரு அதுல இருந்து.
கீர்த்தனை கீர்த்தனை.
டேய் கீர்த்தனை.
ஐயா காவேரி ரங்கநாதா என்னை காத்திடுவா என் மேல் வாதா.